அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வந்து ஒரு சிறப்பு பேட்டி காணாதுக்காக வேண்டி நம்ம வந்திருக்கிறோம். எங்க வந்திருக்கிறோம்னு கேட்டாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா, பன்னூல் ஆசிரியர், பன்முகத்தன்மை கொண்ட பண்பாளர், சிறந்த மார்க்க சொற்பொழிவாளர், சிறந்த சமூக சேவையாற்றுபவர் மற்றும் இன்னும் பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர். கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றவில்லை என்றாலும் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றவில்லை என்ற போதிலும் பலராலும் பேராசிரியராகவே வந்து அறியப்பட்ட ஒரு நபர். கல்வி பணிக்காகவும் இன்னும் சமுதாய மக்களின் துயர் துடைக்க தன்னால் இயன்றதை கவண் ஃபவுண்டேஷன் என்னும் அறக்கட்டளை மூலம் எண்ணிலடங்கா சேவைகளை செய்து வருவருமான அன்பு சகோதரர் ஜனாப் கே தாஜுத்தீன் எம்ஏ அவர்களை தான் நம்ம வந்து இப்போ வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஏகப்பட்ட புக்குகள் இவங்க கையினால எழுதியிருக்கிறாங்க. இதுல ஒவ்வொரு புக்குகளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு புத்தகமாக வெளிவந்திருக்கிறது. தமது மார்க்க சொற்பொழிவாற்றலால் மக்களின் மனதில் தனக்கென மணிமகுடத்தை பதித்தவர். பல்வேறு நூல்களை வெளியிட்ட போதிலும் தனக்குள்ளே பொதிந்துள்ள ஆர்வ மிகுதியால் இரவு பகல் பாராது எம்பெருமானார் ரசூலை கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு புதிய கோணத்தில் மக்கா மதீனாவில் மக்கா மதீனாவில் மாநபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய நிகழ்வுகளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில், அதாவது வந்து இப்ப கடைசியா வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய வந்து தலைப்பு வந்து மக்கா மதீனா, மக்கா மதீனாவில் மாநபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய நிகழ்வுகளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் மூணு பாகங்களாக, அதாவது இந்த புக்கு வந்து ஒரு ஒரு பார்ட்டு, ரெண்டு பார்ட்டு, மூணு பார்ட்டு, இப்படி மூணு பாகங்களாக மூவாயிரம் பக்கங்களை கொண்ட கொண்டதாக இந்த புக்கு வந்து இருக்க பார்த்துடுங்க. இந்த புக் வந்து எப்போ வெளியிட்டாங்கன்னு கேட்டாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாசம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்த புக் வந்து வெளியிடப்பட்டு பல மாவட்டங்கள்லையும் பல பள்ளி நூலகத்திலையும் வந்து இந்த புக் வந்து இரு இருக்கிறது வந்து எல்லா எல்லா மக்களும் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தின் மீதுள்ள வந்து தன்னுடைய அக்கறையை பற்றை அதிகப்படுத்தி இறைச்சமுடைய முன்மாதிரி முஸ்லீமாக வாழ விரும்பும் இன்றைய தலைமுறை கண்டிப்பாட்டு இந்த நூலை வந்து ஒரு முறையாவது வந்து படிச்சிருக்கணும்.
மக்காவில் மாநபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய நிகழ்வுகளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் ஒரு பாகமாகவும், மதீனாவில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிகழ்வுகளும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் வந்து இரண்டு பாகங்களாகவும் சுமார் மூவாயிரம் பக்கங்களினுடைய பக்கங்களில் வந்து நபி அவர்களுடைய வரலாறு வரலாற்றினுடைய இந்த தொகுப்பை வந்து அழகான முறையில் இவங்க கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த புக்கினுடைய கடைசி பாகத்தை நீங்க பாத்தீங்கன்னா மக்காவிலுடைய நிகழ்வுகள்ல வந்து நானூத்தி ஐம்பது கேள்வி பதில்கள் அதுல இருக்குது. மதீனாவில் இருக்கப்பட்ட வந்து புக்கில் வந்து பாகத்துல வந்து தொள்ளாயிரத்தி இருபது முப்பது கேள்விகளுக்கிட்ட அவங்க கொடுத்திருக்கிறாங்க. நிறைய கேள்வி பதில்களும் அதுல இருக்குது. இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துல உள்ள வீட்டுகளையும் கண்டிப்பா வந்து இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய படைப்புகளை எத்தனையோ வரலாறுகள், எத்தனையோ புக்கள் வந்து நிறைய பேர் வந்து நிறைய எழுத்தாளர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ஜனாப் கே தாஜுத்தீன் அவர்களுடைய அந்த எழுத்தாற்றல் வந்து மிக சிறப்புக்குரியவை. இப்ப இவங்க என்னென்ன புக்கெல்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்கிறத வந்து நம்ம இப்ப பார்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா, இளம் வயது சஹாபாக்கள் இளம் வயது சஹாபாக்கள்ங்கப்பட்ட ஒரு புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இறை தூதரின் வந்து தலைமைத்துவ முன்மாதிரிங்கப்பட்ட ஒரு புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. மனித மனித நேய நோக்கில் வட்டி இனிக்கும் இஸ்லாமிய குடும்பம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்கிய தருணங்கள், வட்டத்திற்கு வெளியே போன்ற பயனுள்ள நூல்களின் ஆசிரியர் சகோதரர் K Tajuddin M L M A Kuwait அவர்களுடைய பல வருட கடின முயற்சியில் வந்து இந்த மூன்று பாகங்களும் வந்து வெளியிட்டு இப்ப மக்கள் மத்தியில எல்லா குடும்பத்திலையும் வந்து இதை வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து வாங்கி இந்த புக்கை வந்து படிங்க. அப்படி நீங்க வந்து உங்களுக்கு வந்து நேரம் இல்லைன்னா நூலகத்துல கொடுத்துருங்க, உங்க பள்ளி நிர்வாகத்துல கொடுத்துருங்க, யாருக்காவது வந்து நீங்க வந்து கிஃப்டா கொடுக்கலாம், ஹதியாவா கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த நூலினுடைய சிறப்பு தன்மையை வந்து எல்லாரும் அறியணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எல்லாரும் வந்து அறியணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோட அண்ணன் அவர்கள் வந்து இந்த புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ வாங்க நம்ம அண்ணன்ட்ட வந்து நம்ம வந்து பேட்டி எடுப்போம். எந்த என்னென்ன விஷயங்கள் அவங்க வந்து இந்த புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க, எந்த எதற்காக வேண்டி இந்த புக்கை வெளியிட்டிருக்காங்க, அந்த புக்கை வெளியிட வேண்டிய வந்து அவசியம் என்ன, இந்த மாதிரிப்பட்ட பல கேள்விகள் வந்து நம்ம அண்ணன்ட்ட கேட்கும். வாங்க இப்ப நம்ம வந்து அண்ணன்ட்ட வந்து நம்ம இப்ப பேட்டி எடுப்போம். ஆனா நீங்க சொல்லுங்க, இந்த நூல் வந்து எழுதுறதுக்கு தங்களுக்கு ஏற்பட்ட உள்ள ஆர்வமும் அதனுடைய உந்துதலும் எப்போது ஏற்பட்டது, எவ்வாறு வந்து உள்ளத்துல வந்து உருவானது?
நான் அறிமுக உரையில் சொன்னது போல் இந்த குவைத்து முர்காப் ரவுண்டப் பள்ளியில் நான் வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவர்கள் அல்லது இலங்கை தமிழ்நாட்டில் மக்கள் தான் வந்து அதிகமாக கலந்துக்குவாங்க என்னுடைய வகுப்பில். அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க, எங்களுக்கு வந்து ரசுல்லாவுடைய வரலாறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் நான் ஒரு புத்தகம் வாங்கினேன், Madinan society at the time of the prophet அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகம் நான் வாங்கினேன். அதை படிக்க படிக்கும் பொழுது என்னுடைய மனசுலேயும் இதை நம்ம வகுப்பாக எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டுச்சு. ஸோ பொதுவாக என்னுடைய பழக்கம் என்னென்னு சொன்னால், ஒரு தலைப்பை நம்ம வகுப்பில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நிறையா நான் வாசிப்பேன். ஏறத்தாழ அந்த சப்ஜெக்டை மாஸ்டர் ஆகக்கூடிய அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் அந்த தலைப்பை பற்றி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ கலெக்ட் பண்ணி நான் வகுப்பு எடுக்கிறது என்னுடைய வாடிக்கையான பழக்கம் வச்சுங்களேன். அந்த வகையில் மற்ற மற்ற புத்தகங்கள்லாம் வாங்கி ரசுல்லாவுடைய மதீனத்து வாழ்க்கை, அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின்ன உள்ள ஒரு வாழ்க்கையை ஒரு ஆண்டு ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாமல் அந்த ரவுண்டப் பள்ளியில் நான் கிளாஸை எடுத்தேன். அதற்கு பின்னாடி சுமார் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்துக்கு பின்னாடி ஐஜிசியில் மறுபடியும் அந்த வகுப்பு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த ரசுல்லாவுடைய மதீனா வாழ்க்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட பின்னாடி இந்த இடைப்பட்ட காலத்தில் சில புத்தகங்கள் நான் சீராவை பற்றி படித்ததுக்கு பின்னாடி அதையும் சேர்த்து, உதாரணத்துக்கு நான் ரவுண்டப் பள்ளியில் வந்த காலத்தில் நான் கிளா இது வந்து ஏர்லி நைன்டிஸ் ரவுண்டப் பள்ளியில் நான் கிளாஸ் எடுக்கும் பொழுது அப்போ எந்த காலகட்டம்னு சொன்னால் தொண்ணூறுனுடைய ஆரம்ப கால பகுதிகளை வச்சுங்களா. அப்போ தொண்ணூற்றி அஞ்சோட முடியுது, தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்து தொண்ணூத்தஞ்சில் அந்த வகுப்பு முடியுது. அதற்கு பின்னாடி சுமார் இருபது வருஷம் சென்று ஐஜிசியில் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. இந்த இருபது வருஷத்துக்கு இடையில பல புத்தகங்கள் நான் சீராவை பற்றி நான் படிக்கிறேன். ஸோ ஐஜிசியில் நான் வந்து கிளாஸ் எடுக்கும் பொழுது அப்போ என்னுடைய மேனுஸ்கிரிப்ட், என்னுடைய நோட்ஸு இன்னமும் நான் கையில் வச்சுருக்கேன். நூற்றி எண்பத்தி நாலு பக்கம் மேனுஸ்கிரிப்ட் கையால் எழுதுற நோட்ஸு என்கிட்ட இருக்குது. அப்போ ஐஜிசியில் எடுக்கும் பொழுது அதே நோட்ஸு முந்நூறு பக்கமாக மாறுது. அங்கேயும் ஒரு வருஷம் நான் கிளாஸ் எடுக்கிறேன். அப்படி எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது தான் இதை நூல் வடிவில் கொண்டு வந்தால் என்ன அப்படிங்கிற சிந்தனை எனக்கு வருது. அப்போ நூல் வடிவில் கொண்டு வரணும்னு சொன்னால் அதுக்கு உள்ள ஒரு ஃபார்மேட்டை நான் தயார் பண்ணும் பொழுது செய்திகள் ஐநூறு பக்கம் வந்துருச்சு. அந்த ஐநூறு பக்கம் கொண்ட அந்த செய்தியை வந்து நூலாக முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பாருங்க, இந்த நூல் மதீனாவில் மாநபி நிகழ்வுகளும் படிப்பினைகளும் அப்படிங்கிற நூலை நம்ம வந்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம போடுறோம். இந்த இது
ஓ, மதீனாவில் மாநபி நிகழ்வுகளும் படிப்பினைகளும் இந்த புக்கு தான் நீங்க போட்டிருக்கிறாங்க
முத முதல்ல நான் வகுப்பு எடுக்கக்கூடிய காலத்தில் வகுப்பெடுத்த செய்தியை நான் வந்து நூலாக வெளியிடணும்னு சொல்லி விரும்பும் பொழுது இதுதான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம வெளியிட்டோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதற்கு பின் அதற்கு பின்னாடி வந்து உங்களுக்கு தெரியும் கோவிட் வந்துருச்சு. மற்றபடி இந்த முதல் இந்த புக்கை படித்த சகோதரர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த மதீனா பண்ண மாதிரி நீங்கள் மக்காவும் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டாங்க. நம்மளுக்கும் ஆர்வம் இருந்துச்சு. ஸோ நேரங்காலம் வந்து இந்த கோவிடுக்கு பின்னாடி நிறையா கிடைக்கவும் நான் வந்து படிக்க ஆரம்பித்து மதீனா வந்து பண்ண மாதிரி மக்காவை நான் படிக்கும் பொழுது அது தனியாக ஒரு வால்யூம் வந்துருச்சு. பிறகு வந்து நான் யோசித்தேன், ஏற்கனவே போட்ட மதீனா பற்றி உள்ள புக்கில் வந்து சில விஷயங்கள் விடுபட்டிருக்கிறது, விடுபட்ட சொன்ன செய்திகள் கொஞ்சம் விரிவுபடுத்த வேண்டிய தேவை இருந்துச்சு. அந்த ரெஃபரன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் கொடுக்கணும்னு சொல்லி நான் விரும்பினேன். அப்படி நான் வந்து அதை வந்து விரிவுபடுத்திட்டு போகும்பொழுது மீ மீண்டும் அது வந்து ஒன்றுங்கிறது ரெண்டு வால்யூம் ஆயிடுச்சு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் மூணு வால்யூமாக ஒட்டுமொத்த ரசூலுல்லாவுடைய வரலாறை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அது வந்து இன்ஷால்லா போன வருஷம் நம்ம வெளியிட்டோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரு. அடுத்ததாட்டு உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். எத்தனையோ வந்து நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எத்தனையோ நூல்கள் வந்து வெளிவந்திருக்குது. அது அதனுடைய குறித்து வந்து எத்தனையோ நூல்கள் வெளிவந்திருக்குது. வெளிவந்த போதிலும் வந்து இந்த தலைப்பை வந்து தங்களது படைப்பாற்றலை வெளிக்கொண்டதுக்குள்ள காரணம் என்ன? ஏன் அந்த முக்கியமா இந்த தலைப்பை நீங்க போட்டிருக்கீங்க? மக்கா மதீனாவில் மாநபி, மக்கா மதீனாவில் மாநபிங்கப்பட்ட அந்த நிகழ்வுகளும் படிப்பினைகளுக்கப்பட்ட அந்த தலைப்பை நீங்க கரெக்டான முறையில் அந்த புக்குக்கு போடணுங்கப்பட்ட எப்படி உங்களுக்கு இந்த இது எது தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க? அது என்ன காரணம்?
இந்த படைப்பாற்றெல்லாம் சொல்றீங்களா, அப்படிலாம் கிடையாது. படித்த செய்தியை உள்வாங்கின செய்தியை எப்படி உள்வாங்கினோமோ அதை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்மளுக்கு கொடுத்தான் ஆச்சுங்களா. ஸோ நம்மளுடைய உள்வாங்கலை நம்ம இயல்பாக வந்து எப்படி பேசுகிறோமோ, எப்படி வாழ்கிறோமோ, எப்படி உரையாடுறோமோ அதே கோணத்தில் தான் நம்ம வந்து எழுதியிருக்கிறோம் ஆக்சுவலாக. நான் வந்து ப்ரொஃபஷனல் எழுத்தாளர் கிடையாது, பெரிய பண்டிதர், இலக்கியவாதி, இந்த மாதிரி கவிஞர்லாம் கிடையாது அப்படிங்கிறத ஆரம்பத்திலே தெளிவுபடுத்துக்கிறேன். சரி, இப்போ என்னன்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்திலேயே வந்து மதீனாவில் மாணவி நிகழ்வு படிப்பினு பேரில் ரசூலுல்லாவுடைய வரலாறு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இப்போ முழுசாக ரசூலுல்லாவுடைய வரலாறு எழுதியாச்சு. அப்போ இயல்பாக எனக்கு வந்து புதுசாக பேர் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இடைஞ்சல் இருக்குது. இரண்டாவது வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ பாருங்கள், இந்த தலைப்பை பாருங்கள், இந்த ரேப்பரை பாருங்கள். நமக்கு தெரியும் குரானில் வந்து உள்ள அத்தியாயங்களில் மக்கிய அத்தியாயங்கள், மதனி அத்தியாயங்கள் சொல்லிட்டு ரெண்டு பிரிவு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல தான் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை முன்பகுதி வந்து மக்கி வாழ்க்கையாகவும் மக்கா வாழ்க்கையாகவும், பிற்பகுதி வந்து மக் ம மதீனா வாழ்க்கையாகவும் இருக்குது. ஸோ அந்த வகையில் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை நம்ம வந்து ரெண்டாவும் பிரிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த ம குரானுடைய அந்த அத்தியாயங்களுடைய அடிப்படையில் இதுக்கும் ஒரு முறை இருக்குது. இரண்டாவது வந்து நம்ம வந்து இந்த பேர் வைக்கிறதுல என்னன்னா, ஏற்கனவே சொன்னது போல் மதீனாவில் மாணவிங்க அறிமுகமான பின்னாடி பேர் மாத்திரம் நல்லா இருக்காது, இது வேறு அது வேறுன்னு சொல்லி மக்கள் மத்தியில் குழப்பம் வந்து வாசல் குழப்பம் வந்துக்கிறதுக்காண்டி அதே பேரை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய, கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படுது. அதனால் மக்கா மாத்திரம் நான் சேர்த்துக்கிட்டேன் ஆச்சுங்களா. அடுத்தது என்னன்னு சொன்னால், பேர் வித்தியாசமாக இருந்தால் கூட அதனுடைய லாஜிக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி இந்த ப- பழையபடி ஒரு புக்கு வந்ததும் ப்ளஸ் இந்த மக்கி மதினாங்களை தேட இருக்கக்கூடிய காரணத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன அந்த தலைப்பு கொடுத்துக்கிறோம்னா, நிகழ்வுகளும் படிப்புங்கிற வார்த்தை நம்ம சேர்த்துருக்கிறோம். இது நம்ம யாரும் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள புக்கில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். காரணம் வந்து எல்லா புத்தகங்களும் இதுவரையிலும் இந்த ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை நடந்த நிகழ்வுகளுடைய தொகுப்புகளாக தான் வந்திருக்கு.
நாம என்ன பண்ணுறோம், அல்லாஹ் வந்து தன்னுடைய தூதர் மக்களுக்கு என்ன சொன்னார், தன்னுடைய அடியார்களுக்கு உங்களுடைய தூதரத்துக்கு உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அப்போ அந்த அழகிய முன்மாதிரி ஒவ்வொரு துறையிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் நம்ம பின்பற்ற வேண்டும் என்பதற்காக அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுடைய பின்னணி, அது மூலமாக பெறக்கூடிய பாடம், படிப்பினை, நிகழ்வுகள், இதனுடைய தொகுப்பை நாம் வந்து அனலைஸ் பண்ணி படிப்பினை கொடுத்தா வாசகர்களுக்கு ரொம்ப வந்து பிரயோஜனமாக இருக்கும். உடனடியாக ரசூல்லா பின்பற்றக்கூடிய ஒரு எண்ணம் அவர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிற கோணத்தில் அந்த தலைப்பை நம்ம கொடுத்தோம். ரேப்பரில் கூட பாருங்கள், ஒரு வரி சீரா டு எவ்ரி ஹியூமன் பீயிங்னு ஒரு சென்டென்ஸ் அங்கே இருக்குது. இப்போ இந்த ரேப்பரை பார்க்குறவங்க, அந்த த புக்கினுடைய இந்த தலைப்பை பார்க்குறவங்க இதை மாத்திரம் பார்த்தா கூட இங்கிலீஷ் ஒன்று தான் அவருக்கு தெரியுதுன்னு சொன்னால், சீரா ஃபார் எவ்ரி ஹியூமன்கிற அந்த ஒரு சின்ன ஒரு நேரட்டிவை ரசுல்லாவுடைய ஹோல் மெசேஜை கொண்டு போய் இந்த தொடர் சேர்க்குது.
எடுத்து கையில் விடு.
Seera to every human being. அப்புறம் பாருங்க, இந்த பக்கம் தமிழ் மாத்திரம் ஒருத்தருக்கு தெரியுதுன்னு வச்சுங்களேன். அப்போ முஸ்லீம் அல்லாத சகோதரர் பார்க்கும் பொழுது அகிலத்திற்கு ஒரு அருட்கொடைன்னு இருக்கு. ஸோ எப்படி ஆங்கிலம் மாத்திரம் தெரியக்கூடிய சகோதரருக்கு இந்த சீரா ஃபார் எவரி ஹியூமன் பீயிங் அப்படிங்கிறது ஒரு லேசாக அல்லா சிந்திக்க வச்சுட்டானா இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் வந்து யோசிக்க வச்சு ரசூலோட வரலாறு படிக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிற நினப்பில் அந்த வார்த்தை சொன்னோமோ, அதே மாதிரி அகிலத்துக்கு ஒரு அருட்கொடைங்கிற படிக்கும் பொழுதும் இது என்ன ஒரு புது பேராக இருக்குதே, பார்க்கலாமா படிக்கலாமா அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னால் ரசூலாவுடைய வரலாறு அறிமுகப்படுத்தின மாதிரி அது இந்த ஒரு சின்ன ஒரு தொடரில் சொன்ன மாதிரி ஒரு திருப்தி இருப்போம் அப்படிங்கிறது ஒன்று. ப்ளஸ் இந்த தலைப்பினுடைய விஷயங்கள் ஒன்று. கீழே பாருங்க, கீழே அரபியில் இருக்குது வக்ஃபாத்து தர்பவியா சீரநபவியான் இருக்கு. இது உதாரணத்துக்கு அரபு நாட்டில் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் தாராளமாக என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னால் இது வந்து ரசூலோடைய வரலாறு தான் அப்படிங்கிறது நீங்கள் அங்கே இங்கே தாராளமாக காட்டலாம்.
அண்ணா, ரெண்டாவது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. கவண் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு நீங்க அதுல குறிப்பிட்டிருக்கிறீங்க. அந்த கவன் ஃபவுண்டேஷனுங்கிறது வந்து உங்களுடைய குடும்பத்தினுடைய அந்த ஒட்டுமொத்த அந்த இது ஃபவுண்டேஷனா, இல்லாட்ட தனித்தன்மையாட்டு இந்த கவண் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு இது வந்து இப்போ பிரிண்ட் வச்சு நடத்துறீங்களா? இந்த கவன் ஃபவுண்டேஷன்ல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது எத்தனை வருஷ காலமாட்டு வந்து இந்த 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 கவன் ஃபவுண்டேஷனை வச்சு நீங்க பணிகள் வந்து செய்துட்டு இருக்கிறாங்க? இதை பத்தி நீங்க ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை நீங்க கொடுங்க.
இது குடும்ப ட்ரஸ்ட். இந்த கவன்கிற வார்த்தையினுடைய முழு விளக்கம் என்னன்னு சொன்னால், குரானில் கூ அன்புசக்கும் அகலிக்கும் நாரா அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ஸோ அந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையினுடைய முதல் எழுத்தினுடைய தொகுப்பு தான் அந்த கவன் என்ற ஒரு வார்த்தை. ஸோ இது மூலமாக என்ன பண்ணுறாங்க, இதை ஆரம்பிச்சுக்கிறது ஏறத்தாழ ஏழு வருடங்கள் வந்து கழிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். என்ன பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொன்னால், இரண்டு பணிகள் இப்போதைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். அதில் ஒன்று வந்து ப- பசித்தவர்களுக்கு உணவளித்தல். பசி ஆற வைக்கிறதுக்கு அடிப்படையில் ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு குடும்பங்களுக்கு நாம் வந்து மளிகை சாமான்களை வாங்கி கொடுக்குறோம். இது ஒரு ஏழு வருஷமாக செஞ்சுட்ருக்குறோம்.
மாசம் மாசமா இல்லாட்டா வருஷம் மாசம் மாசம் பதினஞ்சு குடும்பங்களுக்கு.
மாதம் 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 செய்கிறோம் பதினஞ்சு குடும்பங்களுக்கு.
இது வந்து எந்த அளவுல, எந்த எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த மாநிலங்கள்?
அதாவது அவங்க வந்து நீங்கள் சொன்னாலும் ரெஃபர் பண்ணாலும் ஓகே, யார் ரெஃபர் பண்ணாலும் ஆனால் தகுதி உள்ளவங்களாக இருக்கணும் ஆச்சுங்களா.
ஓஹோ
அந்த மாதிரி ம- குடும்பங்களுக்கு மாத்திரம் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம கொடுக்குறோம். இப்போ நாம் பெரம்பலூர் மாவட்டமாக இருந்தாலும் திருச்சியில் உள்ளவங்களுக்கு கொடுக்கப்படுது, மதுரை கொடுக்கப்படுது, ராமேஸ்வரம் சாயல்குடிங்கிற மங்கலம் போகுது, அப்படி சென்னைக்கு போகுது, பல இடங்களுக்கு போகிறாங்க. நான் முஸ்லீம் இந்த மாதிரி ஒரு இப்போ வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி குழந்தைகள் காப்பகம், இப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷனுக்கு நம்ம கொடுக்குறோம். ஆக பசித்தவர்களுக்கு உணவளிக்கிற திட்டம் அப்படிங்கிறது ஒன்று செயல்பட்டுட்டு வருது. இரண்டாவது வந்து இந்த தகுதி உள்ள ஏழை மாணவருடைய கல்வி உதவித்தொகை நாங்கள் கொடுக்குறோம். அதுவும் ஏழு வருஷமாக கொடுத்துட்டு வரோம். இந்த வருஷம் முப்பத்தி ஆறு பிள்ளைங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓ, இந்த வருஷம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல
இந்த வருஷம் மாத்திரம் இருபத்தஞ்சில் இந்த வருஷம் இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி ஜூன் மாதம் ஜூலை மாதம் நினைக்கிறேன், அதை நாங்கள் கொடுத்துருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களில் இன்னும் நாங்கள் வந்து இன்னும் பெனிஃபிஷியரி இன்க்ரீஸ் பண்ணுவோம், அல்லது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இந்த ஸ்மால் அந்த உதவித்தொகையை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு நாங்கள் எண்ணியிருக்கிறோம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், மார்க்கத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய மறுமைக்காக பல காரியங்களை செய்ய வேண்டிய அடிப்படையில் வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு. அதில் ஒன்று தான் உயில் எழுதுவது, மரணசாசனம் சொல்லுவோம். அது வக்குப் பண்ணுறங்கிறது ஒன்று இருக்குது, இன்னொன்று உயில் எழுதுவோம் மரணசாசனம். அந்த மரணசாசனம் அதிகபட்சம் தன்னுடைய செல்வத்திலிருந்து மூன்றில் ஒரு பங்கு அளவுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எங்களுடைய குடும்பத்தார்கள்லாம் உயில் அளவுக்கு எழுதி கொடுப்பதற்கு எங்களுடைய நியத்து வச்சிருக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதனால் இந்த பணி தொடர வேண்டும். எங்களுடைய முகத்துக்கு முன்னாடி இந்த நன்மைகள் தொடர்ந்து எங்கள் அக்கௌண்ட்டில் வரணுங்கிற பெரிய நோக்கத்தோடு இந்த பணியை நாங்கள் சின்ன அளவில் குடும்ப அளவில் செஞ்சுட்டு வர்றோம். இதை வந்து எங்களுக்கு சொந்தமானதில்லை, பேர் எதை வச்சு ஆரம்பிச்சிருக்கோம். அதே நேரத்தில் இதை பற்றி நல்ல எண்ணம் மக்களுக்கு கேட்குற சகோதரர்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் தாராளமாக ஒத்துழைக்கலாம். ஏன்னா இது வந்து அல்லாவுக்காக செய்யக்கூடிய ஒரு சமாச்சாரம். நிச்சயமாக இது தனிநபருடைய ஒரு விளம்பரத்துக்காகவோ அல்லது லாப நஷ்டத்துக்காக செய்யப்படுறது கிடையாது. சமூகத்தினுடைய தேவைகள் கடலளவு இருக்குது. நாம் ஆரம்பிச்சிருக்கிற ஒரு சின்ன ஒரு துளின்னு வச்சுங்களேன். ஸோ இந்த துளி வந்து பெரும் வெள்ளமாகணும்னு சொன்னால் இதை கேள்விப்படக்கூடிய சகோதரர்கள் கூட நம்மகிட்ட விசாரிக்கலாம். அல்லது நாங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் உங்கள் பயில இருக்கக்கூடியவர்களுக்கு தகவலை கொடுத்து பயனடையக்கூடிய வரையில கொண்டு போய் சேர்க்கலாம்.
இந்த புக் வந்து எப்படி நீங்க வந்து எந்த அளவுக்கு இந்த ஒரு வருஷத்துல இந்த புக்கு எந்த அளவுக்கு மக்கள் வாங்கியிருக்கிறாங்க, இது வந்து எப்படி மக்களுக்கு வந்து கிடைக்கணும், இந்தியால எப்படி கிடைக்கணும், நம்ம இங்க குவைத்துல வந்து எப்படி இதை வாங்கணும், அதனுடைய விஷயங்களை நீங்க சொல்லி தெளிவா சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு வந்து அது பயன்பெறுமாட்டிருக்கணும்.
ஃபைன். இல்லை, முக்கியமான சமாச்சாரம், நம்ம வந்து ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பத்து பதினஞ்சு புக்கை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் எதுவுமே வணிக நோக்கத்தோடு நம்ம போட கிடையாது.
Okay okay.
அதே மாதிரி இந்த மூணு வால்யூம் போடுவதற்கு பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஓப்பனாக சொல்ல போனால் சுமார் பதினஞ்சு லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அடக்க விலைக்கு தான் தர்றங்கிற அளவு மொதல் நாள் இருந்து நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கி அதை தான் சொல்கிறோம். அடக்க விலை ப்ளஸ் வந்து அனுப்பி வைக்கிற செலவும் சொல்கிறோம். அதுவும் கூரியரில் கூரியரில் உங்களுக்கு தெரியும், ஒரு கிலோவுக்கு குறைஞ்சது ஐம்பது ரூபா செலவு. இது வந்து மொத்த நெட் வெயிட்டே நாலு கிலோ ஆச்சுங்களா. ஸோ இந்தியாவாக இருந்தால் ஆயிரத்தி அறநூறுரூவா, குவைத்தாக இருந்துச்சுன்னா ஆறு தினார் ஒரு செட்டு, டெலிவரி சார்ஜ் உட்பட. நிச்சயமாக இது கமர்ஷியல் கிடையாது. அல்லாஹ்வுடைய ஒரு நூற்றுக்கு நூறு திருப்திக்காக மருமனுடைய நன்மைக்காக தான் இந்த இந்த முயற்சியை இந்த பணியை செய்கிறோமே தவிர இதில் உங்களுடைய துவாக்கள் முக்கியம், உங்களுடைய பங்களிப்புகள் முக்கியம். மற்றபடி பங்களிப்புங்கிற சென்ஸ்னா இந்த செய்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்துவதே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக நான் கருதுகிறேன். ஆறு முள்ள இதை என்ன இப்போ நம்ம ஆயிரத்தி இரநூறு செட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு செட்டு வரலாம் அல்லா உதவியால் மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆனால் ம எப்படி போச்சுன்னு சொன்னால் தனிப்பட்ட முறையில் புக்கு கடையில் போய் வாங்க கிடையாது. உங்களை மாதிரி சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, மூணு அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டு வாங்கி அவங்க விருப்பப்படக்கூடிய பள்ளிவாசல், மதரசா, இந்த மாதிரி லைப்ரரி, இந்த மாதிரி தாய்கள், இந்த மாதிரி சொந்த குடும்பத்துக்கு இந்த மாதிரி தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர, அவங்க பயன்படுறாங்களே தவிர மற்றபடி இன்னைக்கு தெரியும் சமுதாயத்தில் பெருசாக வந்து படிக்கிற ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்ச சகோதரர்கள் வந்து இதில் வந்து கவனம் செலுத்தி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற அடுத்த கட்டம் இந்த சென்ஸ் வந்து செகண்ட் எடிஷன் போடலாம், புரியுதுங்களா? அல்லது இந்த மாதிரி இ புக்காக போடலாம், ஆடியோ புக்காக போடலாம். அதுக்கெல்லாம் இதை கேட்கக்கூடிய சகோதரர்கள் ஆலோசனை சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இது ஒரு கூட்டு முயற்சியாக இணைந்து, புரியுதுங்களா? நான் கூட ஒரு வெப்சைட் ஆரம்பிக்க நினைக்கிறேன். அதுக்கு தலைப்பு வந்து அறிவோம் இணைவோம் அப்படிங்கிற தலைப்புக்கெல்லாம் நினைக்கிறேன். ஏன்னா பல விஷயங்கள் நம்ம மத்தியில் வந்து ஒரு சரியான முறையில் ஒரு ஒரு அறிமுகமும் ஒரு இணக்கமும் ஒரு ஒரு புரிந்துணர்வும் இல்லாதனுடைய விளைவாக தான் நம்மளுக்கு மத்தியில் ஏகப்பட்ட பிணக்குகள், பிரச்சனைகள், பிளவுகள் ஏற்படுது நான் நினைக்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளாதனுடைய விளைவு, அதை உள்வாங்காதனுடைய விளைவு, அதை செயல்படுத்தும் விளைவு தான் இவ்வளவு சிக்கல் பிரச்சனை காரணம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த வகையில் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நம்ம படிந்து இருக்கும் பொழுது, மார்க்கப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக கேள்விப்படக்கூடிய சகோதரர்கள், பார்க்கக்கூடிய சகோதரர்கள் இதை வந்து மற்றவங்களுக்கு கடத்தணும், மற்றவங்க இதில் வந்து கருத்து சொல்லலாம், ஆலோசனை சொல்லலாம், ஒத்துழைக்கலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அண்ணா, ரொம்ப சிறப்பான முறையில் நீங்க கேட்ட அத்தனை கேள்விக்கும் வந்து நீங்க பதில் சொல்லியிருந்தீங்க.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அன்பான சகோதரர்களே, நம்ம ப்ரொஃபசர் வந்து தாஜுதீன் அண்ணா அவர்கள் வந்து ரொம்ப அருமையான முறையில் வந்து இந்த புக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து மக்காவில் மாநபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய நிகழ்வுகளும் படிப்பினைகளும் பாகம் ஒன்று, மதீனாவில் மாநபி ஸல்லல்லாஹு அவர்கள் நிகழ்வும் படிப்பினைகளும் பாகம் ரெண்டு, மொத்தம் மூணு வந்து பகுதிகளாட்டு பகுதிகளாட்டு வந்து இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அவர்களுடைய வரலாற்றை வந்து முழு பணிமாறுங்க முழு முழு பரிமாணங்களுடைய வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு, நீங்க தவற விட்டுறாதீங்க. வாருங்கள், இந்நூலை வந்து கண்டிப்பாட்டு வந்து நீங்க ஒவ்வொரு வீட்டிலே வந்து இந்த நூல் வந்து கண்டிப்பா இருக்கணும். நீங்க கண்டிப்பாட்டு வந்து வாசிக்கணும். இந்த இந்த நூலை வச்சு நீங்க பயன்பெறணும். எல்லாத்துக்கும் நீங்க வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, பரிசளிக்குங்க, பரிசளிங்க. இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றியை வந்து நாம் அனைவரும் வந்து வெற்றி பெறத்துக்கு வந்து அல்லாஹ் வந்து அருள் வழிப்பானாக. ரொம்ப சந்தோஷம்னா நீங்க வந்து இந்த இவ்வளவு நேரம் வந்து இந்த புக்கை பத்தி பேசுனதுக்கும், இந்த புக்கை வந்து மக்களுக்கு எவ்வளவு எந்த முறையில எடுத்து கொண்டு போய் சேர்க்கணுங்கப்பட்ட ஒரு விஷயத்த வந்து உங்களுடைய அர்ப்பணமா இவ்வளவு வயசு வரைக்கும் இவ்வளவு காலம் வரைக்கும் நீங்க அந்த ரசூலுல்லாவை பத்தி எழுதின விஷயத்துக்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு மென்மேல வந்து இம்மையில மறுமையில உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கூலியை தந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்ல ஒரு இதை தந்து சிறப்பாட்டு இருக்கட்டும்ட்டு நான் உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நான் அந்த நேரத்தில் துவா செய்கிறேன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், வ அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். Kalanthu Alosippom YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகளை அந்த யூடியூப்பில் போட்டுட்ருக்கிறேன். இந்த புக்கை நீங்கள் வந்து இப்போ வாங்க வேண்டிய முகவரி வந்து அந்த டெலிஃபோன் நம்பர் வந்து அதில் கொடுத்துருக்குறேன். கமெண்ட் பாக்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் யூடியூப் நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே கே தாஜுதீன் எம்ஏ அவங்களுடைய டெலிஃபோன் நம்பரும், முகமது சாலிஹுங்கப்பட்ட அவருடைய டெலிஃபோன் நம்பரும் அதில் இருக்குது. நீங்கள் அந்த டெலிஃபோன் நம்பருக்கு அடித்து உங்களை இந்தியா நான் இந்தியாவில் எவ்வளோக்கு புக்கு வாங்கணும், எத்தனை புக்கு வாங்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த ஃபோன் பண்ணி நீங்கள் அதில் கேட்டுக்கிடுங்கிறத வந்து தகவல் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த யூடியூப்பில் நல்ல செய்திகளை வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். யார் யாரெல்லாம் மீண்டும் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் அந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.